இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குவது S S group of companies. அனைத்து விதமான I T services, solution, staff augmentation உள்ளிட்ட உங்களின் தேவைகளுக்கு நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வெற்றிகரமாக நிறைவேற்றிட நமக்கு பக்கபலமாக இருந்த எஸ் எஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸின் மேனேஜிங் டைரக்டர் திரு ஸ்ரீதர் காமகோட்டி அவர்களுக்கு எனது தனிப்பட்ட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் அன்பு நண்பர்களே, சிறப்பு நேர்காணல் கேளாதவை கேட்கும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்று நம்முடன் பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் குஷ்பு அவர்கள் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்பதற்கு பல முக்கிய கேள்விகள் உள்ளன, கேட்கலாம் வாருங்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவி நீங்க சமீபத்துல ரிசைன் பண்ணிருக்கீங்க, எதனால?
ஒரு மகளிர் ஆணையர் உறுப்பினராக இருக்கிறதுனால அரசியல் ரீதியாக எந்த வேலையும் என்னால் செய்ய முடியல. ஒன்றரை ஆண்டுகளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் கட்சிக்காக எவ்வளோ செய்யணும்னு ஆசைப்படுறேனோ அது என்னால் பண்ண முடியல. நீங்கள் ஒரு கட்சி சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் இருக்கும், கட்சி சார்பாக ஒரு பெரிய மீட்டிங் இருக்கும், இல்லை கட்சி சார்பாக வேறு ஏதோ நிகழ்ச்சி இருக்கும், அது என்னால் கலந்துக்க முடியல. ஒன்றரை ஆண்டுகளாக நான் கமலாலயமே போகலை. ஏன்னா ஒரு மகளிர் ஆணையர் உறுப்பினராக இருக்கும்போது, நீங்கள் ஒரு பொசிஷனில் இருக்கும்போது, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்டிங்கில் இருக்கும்போது நிச்சயமாக உங்களால் அரசியல் ரீதியாக செயல்படுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான்.
இந்த ரெசிக்னேஷன் நீங்க பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்க அறிவிச்ச அந்த போஸ்ட்டு கீழேயே வந்த நிறைய கமெண்ட்ஸ் வந்து அட்ராக்ட் பண்ண ஒரு முக்கியமான போஸ்ட் என்னன்னா, ஒரு ஆர்டிஐ ஒன்று போட்டிருக்காங்க இந்த ஆணையம் பத்தி. அந்த ஆர்டிஐல வந்து அரசியல் தொடர்புடைய ஒருத்தர் வந்து இதுல உறுப்பினரா இருக்கலாமா வேண்டாமாங்கிறதுக்கு தகவல் இல்லைன்னு ஆணையம் சொன்னதாகவும், அந்த ப்ரெஷர்ல தான் நீங்க ரிசைன் பண்ணதாகவும் சொல்றாங்க.
குஷ்பு எந்த ப்ரெஷருக்கு இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கே வந்து முப்பத்தி எட்டு வருஷம் ஆக போகுது, இது வரைக்கும் எந்த ப்ரெஷருக்கு அடங்காத குஷ்பு எந்த ப்ரெஷருக்கு அடங்கிடுமா? அதுவும் யாரோ எழுப்பின கேள்வி. இன்னொன்று என்னன்னா, யார் இந்த மாதிரி கமெண்ட் போடுறாங்களோ, இதுக்கு முன்னாடி என்சிடபிள்யூன்னு ஒரு ஆணையம் இருக்கு, அவங்களுக்கு தெரிஞ்சுதா? யார் வந்து ஏன் ரிசைன் பண்ணீங்க, இதுக்காக ரிசைன் பண்ணீங்க, அதுக்காக ரிசைன் பண்ணீங்க, முகம் தெரியாதவங்க, ஒரிஜினல் பேர் கொடுக்காதவங்க, முதுகு எலும்பு இல்லாதவங்க, கோழை பசங்க தான் இந்த மாதிரி எனானிமிட்டியில் அவங்க கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. N C W பற்றி குஷ்பு அதுக்கு உறுப்பினராக ஆகிறதுக்கு முன்னாடி யாராவது பேசியிருக்காங்களா N C W பற்றி? அது நான் குஷ்பு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் எல்லாரும் வந்து தூக்கத்துலேருந்து முழிச்சு, டேய் என்சிடபிள்யூன்னு ஒன்று இருக்குடா அப்படின்னா என்னன்னா அப்போதான் முழிக்கிறாங்களா? அதெல்லாம் என்னுடைய கேள்வி இருக்கு.
ஒன் ஆஃப் the B J P உறுப்பினர் காயத்ரி ஸ்ரீனிவாசங்கிறவங்க
Gayathri Raghuram, oh Gayathri Srinivas, okay.
Gayathri Srinivas. குஷ்புவோட ஒரு இன்டர்வியூல நிக்கிறச்ச charismatic, knowledgeable and a strong leader அப்படின்னு சொல்லியிருக்காங்க. This is quite synonymous with Jayalalithaa. What is your relationship with Jayalalithaa?
தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கு என்ன ஒரு உறவு அம்மையார் ஜெயலலிதா கூட இருந்தது, அதுதான் எனக்கு. ஒரு பெண்ணாக எப்பவுமே அவங்கள நான் பாராட்டியிருக்கேன். நான் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து அவங்க வந்து முதலமைச்சராக இருக்கும்போது அவங்களுடைய சினிமா பார்க்கும்போது அவங்கள அழகு பார்த்து மயங்கினவன் நான். பட் அதே சமயத்தில் ஒரு தமிழகத்துக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் லீடர், அதுவும் ஒரு பெண் இவ்வளோ சாதிச்சு தமிழ் சினிமாவில் மட்டுமல்ல அவங்க அரசியலுக்கு வரும்போது எவ்வளோ பிரச்சனைகள் சந்திச்சிருக்காங்க, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங் உமன் அப்படி நான் வரும்போது ரொம்ப பெருமையாக இருந்தது. அஃப்கோர்ஸ் அவங்களுடைய சில செயல்கள் அதில் உடன்பாடு இல்லாமல் அவங்கள விமர்சிச்சிருக்கேன். அரசியல் ரீதியாக தான் அவங்கள விமர்சிச்சிருக்கேனே தவிர என்றைக்குமே பர்சனலாக அவங்கள விமர்சிச்சதே கிடையாது. நான் எந்த அளவுக்கு அவங்களோட ஃபேனாக இருந்திருக்கேன்னா, ராதாகிருஷ்ண சாலையில் ஒரு வீடு இருக்கும். அப்போது கண்டினியூஸாக எங்கே ஷூட்டிங் அங்கே தான் நடக்கும். அப்போ அவங்க முதலமைச்சர், அவங்க காலையில் போவாங்க, ஃபோர்ட்டுக்கு போகும்போது பீச் வழியாக தான் போவாங்க. அண்ட் மத்தியானம் வருவாங்க, மறுபடியும் ஒரு நாலரை மணிக்கு போவாங்க, மறுபடியும் ஒரு ஆறு மணிக்கு திரும்பி வருவாங்க. ஒவ்வொரு முறையும் நான் வந்து அப்போ அரசியலுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, வெறும் சினிமாவில் இருந்தேன். நான் கேட்டுக்கு ஓடி போய் அந்த ரோடு ஃபுல்லாக கார்டன் ஆஃப் பண்ணியிருப்பாங்க, போலீஸ் நின்றுட்டு இருக்கோம். போய் அங்கே நின்றுட்டு நான் வந்து கை காமிச்சிட்டே இருப்பேன். அவங்க ஆப்போசிட் சைடில் இருக்கும்போது கூட கை காமிப்பேன்.
ஆ
ஸோ அது கண்டினியூஸ்லாம் ஒரு வாரம் அது போயிருக்கு. அவங்க வந்து பார்த்துட்டு போவாங்க, அந்த பொண்ணு அங்கே நிற்கிறாளா இல்லையானா. நான் போகும்போது எனக்கு கை காமிப்பாங்க, ஆப்போசிட் சைடில் இருந்தாங்க எட்டி பார்ப்பாங்க, கை காமிப்பாங்க. அப்புறம் போலீஸே வந்துட்டாங்க ஆக்சுவலி லொக்கேஷனுக்கு. நானே பயந்துட்டேன், சிஎம் வீட்டிலேருந்து போலீஸ் வந்திருக்குன்னா குஷ்பு மேடம் பார்க்குன்னா பயந்துட்டேன், எதுக்கு வராங்கன்னு. இப்போ கேட்டாங்க, இல்லை அம்மா விசாரிக்க சொன்னாங்க, யார் டெய்லியும் நின்றுட்டு போகும்போது நாலு முறை, காலையிலேயும் மத்தியானம் ரெண்டு முறை, சாயந்தரம் யார் கை காமிக்கிறாங்கன்னு விசாரிச்சுட்டு வாங்க. ஸோ அப்போ தான் நான் உங்களுக்கு அறிமுகமானேன். அண்ட் அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் ஜெயா டிவியில் பல ஆண்டுகளாக நான் வந்து வேலை பார்த்தேன். ஸோ பட் ஒரு charismatic strong beauty with brains அப்படின்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான்.
இப்போ நீங்க இந்த N C W பதவி ரிசைன் பண்ணதுக்கு அப்புறமா வந்த வதந்திகள்ல ஒரு முக்கிய வதந்தி நீங்க அதிமுகல இணைய போறதா, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்ல, அது நீங்களே சொல்லிட்டீங்க வதந்தி, அதுக்கப்புறம் நான் என்ன பதில் கொடுக்கணும்?
ரைட்டு. ட்விட்டர்ல அகைன் இதை தொடர்பாக தான் கார்த்தி சிதம்பரம் வந்து நீங்க ஒரு ஒலிம்பிக் அத்லெட், நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்க கட்சி மாறிண்டே இருப்பீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கார் இந்த பதவி விலகல் பத்தி. அது குறித்து உங்க கருத்து?
அதுக்கப்புறம் அவருக்கு நான் கமிட் பண்ணியிருக்கேன், தம்பி கார்த்திக் அவர்களே, இல்லைன்னா அண்ணன் அதே ஏஜ் தான். ஸோ சகோதரர் கார்த்தி அவர்களே, நான் வந்து அப்பா பேர் வச்சு, அப்பாவோட சொத்து வச்சு, அப்பாவோட பொலிட்டிக்கல் டேக்லைன் வச்சு சிதம்பரம் உடைய மகன் இல்லைன்னா மகள் அப்படின்னு ஒரு டேக்லைன் இல்லாம சொந்தமா வந்து தெரியாத ஊருக்கு, தெரியாத மொழிக்கு, இந்த ஊருக்கு வந்து கஷ்டப்பட்டு ஒரு நிலைச்ச இடத்துல நான் வந்திருக்கேன். இது என்னுடைய முழுக்க முழுக்க என்னுடைய உழைப்பு. ஸோ அவருக்கு நான் பதில் சொல்ல விரும்பல. இன்னொன்று வந்து நாலு முறை நாலு வருஷத்துக்கு ஒரு முறை அவர் சொல்லும்போது ஒலிம்பிக்ஸ் போகும்போது ஒரு பெரிய அத்லெட் நம்ம சொல்கிறோம், அதுக்கு எவ்வளோ நீங்கள் கஷ்டப்படணும், அந்த உழைப்பை பற்றி எனக்கு தெரியும், அதுக்கு பதில் கொடுத்துட்டேன். இன்னொன்று வந்து I think ஏதோ மறைமுகமாக காங்கிரஸ் கமிட்டியோட தலைவராக இருக்கிறவர் செல்வன் பெருந்தகை அவர்கள், அவர் ஆறு கட்சி மாறி தான் காங்கிரஸ்க்கு வந்திருக்காரு, அது பட்டியல் இருக்கு. ஸோ மறைமுகமாக அவருக்கு குத்தி காமிச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்க பதில் சொன்னேன்னு சொன்னீங்க, அந்த பதில்ல வந்து he should know what ராகுல் காந்தி thinks about him அப்படின்னு.
Exactly, he should know the truth.
What do you mean?
We know the truth. People who have been in Congress, நாங்கள் காங்கிரஸ்ல இருந்திருக்கோம், ராகுல் காந்தி அவர்கிட்ட பேசியிருக்கோம் நேரடியாகவே. ராகுல் காந்தி அவர்கள் அவரை பத்தி என்ன நினைக்கிறாரு அது காங்கிரஸ்ல இருக்கிற வட்டாரத்துல எல்லாருக்கும் தெரியும், அந்த சர்க்கிள்ல இருக்கிறது அத்தனை பேருக்கு தெரியும். இது கார்த்தி அவர்கள் தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி அமையும்னு உங்களுடைய தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூறுகிறார். இப்படி சொல்வதன் மூலமாக அதிமுக கூட்டணி அமையாது அப்படின்னு அவர் சொல்ல வராரா?
தெரியலையே, அது அவருக்கு தான் பதில் சொல்லணும். நான் கட்சிக்கு ஸ்போக்ஸ் பர்சனா இருக்கேன், அண்ணாமலை அவர்களுக்கு கிடையாது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக கூட்டணியில ஆட்சி அமையும் என்கிறார், அது பற்றி உங்களுடைய கருத்து?
நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு, நிச்சயமாக இருக்கு. ஏன்னா எந்த அளவுக்கு ஒரு குரோத் பார்த்துருக்கோம் தமிழகத்துல. பாஜகவே இல்லை நான் சொல்லும் போது நாலு எம்எல்ஏ இன்னைக்கு சட்டசபையில இருக்கிறாங்க. அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் சரி எங்களால் வந்து வெற்றி பெற முடியவில்லை, இருந்தாலும் we have grown ஸ்டேச்சுரலி. நீங்க பார்த்தீங்கன்னா we have grown, எங்களுடைய ஓட் ஷேர் அதிகரிக்கு ஆயிருக்கு.
அது மறுக்க முடியாது. ஆனா தனியாக ஒரு ஆட்சி அமைப்பதற்கோ அல்லது ஒரு பிரதான கட்சியாகவோ பாஜக இருப்ப இருக்கிறது என சொல்லும் அளவிற்கு பாஜக வளர்ந்திருக்கிறதா?
நிச்சயமாக நீங்க பாருங்க, வெயிட் பண்ணி பாருங்க. ஏன் முடியாது? எப்பவுமே ஏன் நெகட்டிவா யோசிப்போம்? நம்பிக்கை தான் வாழ்க்கை, அது நம்புறவங்க தான் பாஜக காரங்க. ஸோ நம்பிக்கை இருக்கும்போது நிச்சயமாக வெற்றி இருக்கும்.
அதிமுக உடனான கூட்டணி முறிந்ததற்கு அண்ணாமலை தான் காரணம் அப்படின்னு எடப்பாடி தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. இது குறித்து உங்கள் கருத்து?
மறுபடியும் ஒரே பதில், அவருக்கு நான் ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது. அவர் கட்சி சார்பாக என்னால் பேச முடியாது, எடப்பாடி அவர்கள் சார்பாக என்னால் பதில் கொடுக்க முடியாது. அது அவருடைய நினைப்பு, அவருடைய தாட். எப்பவுமே கை ஓசை சொல்லும் போது ரெண்டு கை தட்டினாதான் கை ஓசை இருக்கும். அது மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும்.
மத்திய அரசாங்கம் இந்த தடவை பட்ஜெட் தாக்கல் செஞ்சதுல தமிழ்நாடு என்கிற பேர் கூட வரல அப்படின்னு சொல்லிட்டு திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் பெரிய போராட்டம் பண்ணாங்க. ரெண்டாவது, நிதிஷ்குமாருக்கும் நாயுடுக்குமே பெரும் பங்கு நிதி போயிருக்கிறதாகவும் மற்ற மாநிலங்கள்லாம் புறக்கணிக்கப்படுவதாகவும் சொல்றாங்க. இது குறித்து உங்கள் கருத்து?
இதுக்கு முன்னாடி எத்தனை ஆயிரம் கோடி நம்ம வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஆமாங்க இவ்வளோ கொடுத்தீங்கன்னு அவங்க ஒப்புக்கொள்ள, இப்போ மட்டும் கொடுக்கலன்னா அவங்க குரல் கொடுக்குறாங்க. அப்போ வாங்கினது பத்தியும் பேசணும்ல திமுக காரங்க. ஆமாங்க இவ்வளோ கொடுத்தீங்க, நாங்க வாங்கினோம், ஆனா நாங்க செலவு பண்ணல, எங்க வீட்டுக்கு தான் போச்சு, அந்த ஒரு குற்றச்சாட்டுங்கள் அவங்க மேல நிறைய இருக்கு. அதுவும் ஒத்துக்கிட்டாங்கன்னா இதுக்கு பதில் கொடுத்துருவோம்.
ராகுல் காந்தி அண்ட் அப்போசிஷன் இந்த தடவை இந்த நடந்து முடிந்த தேர்தலில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. அது வந்து நாடாளுமன்றத்திலையும் எதிரொலிக்குது. They're able to stall the parliament. இது குறித்து உங்கள் கருத்து?
ஒன்றும் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது, மறந்துடக்கூடாது. பாஜக ஒரு
இல்ல, இது பாஜகவுக்கு ஒரு நெருக்கடியா?
நிச்சயமாக கிடையாது, நெருக்கடி எந்த காலத்துக்கும் கிடையாது. பாஜக ஒரு காலத்துல காங்கிரஸ் வந்து ஒரு பீக்ல இருக்கும்போது ரெண்டே ரெண்டு ரெண்டே பேர் தான் பார்லிமெண்ட்ல இருந்தாங்க. With only two M Ps இந்த பார்லிமெண்ட் பாஜக இருந்தது ஒரு காலத்துல, அது யாராலையும் மறக்க முடியாது. With single largest party in the வேர்ல்டுனா நாங்க வந்து ரெண்டு முறை நாங்க வந்து பேர் எடுத்திருக்கோம், single largest party in the world, உலகத்திலேயே. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக whatever goes down will have to come down a bit, மறுபடியும் அது மேலே போகும். So ten years anti incumbency கண்டிப்பாக இருந்திருக்கும் சில இடத்துல, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அரசியல் தெரிஞ்சவங்க இல்லை தேர்தல் நேரத்துல என்னென்ன மாற்றங்கள் வரும் அது எல்லாமே தெரிஞ்சவங்களுக்கு, அந்த புத்திசாலி சொல்றோம் பாருங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனா இதுக்காக இதுதான் ராகுல் காந்தியோட வெற்றி நீங்க நிச்சயமாக சொல்ல முடியாது. ஏன்னா ராகுல் காந்தி அவர்கள் அப்பவும் சரி இப்பவும் சரி பார்லிமெண்ட் வந்து தூங்குறதுக்கான ஒரு இடம் இருக்குன்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க.
சமீபத்துல கலைஞரோட நூறு ரூபாய் நாணய வெளியீட்டு விழா நடந்தது. இந்த வெளியீட்டு விழா பத்தின விமர்சனத்துல திமுக அண்ட் பாஜக ரெண்டுமே சரிசமமா விமர்சனத்திற்கு உள்ளாகிருக்கு. There is a tacit understanding between D M K and B J P அப்படின்னு ஒரு கமெண்ட் இருக்கு. அது குறித்து உங்கள் கருத்து?
ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு கலைஞர் அவர்கள் நம்ம மத்தியில இல்லை. ஆனா டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்னைக்கு பார்க்கும்போது அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு தலைவனாக எல்லாரும் பார்க்கறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் திமுகவோட தலைவராக இருந்திருக்கலாம், தந்தையாக இருந்திருக்கலாம், முதலமைச்சருடைய தந்தையாக இருந்திருக்கலாம். ஏன் திமுகல இருக்கிற அத்தனை பேருடைய ஒரு தந்தைங்கிறது ஸ்தானத்துல அவர் எல்லாரும் மரியாதை வச்சிருக்கிறாங்க. ஆனா நீங்க பொலிட்டிக்கலி பாத்தீங்கன்னா நிச்சயமாக டாக்டர் கலைஞர் அவர்களை இன்னைக்கு ஒரு அரசியல் ரீதியாக நீங்க அந்த பிளாட்ஃபார்ம்ல வச்சு பார்க்கவே கூடாது. I think ரொம்ப நல்ல விஷயம் நடந்தது. அவருடைய நூற்றாண்டு விழால வந்து ஒரு நாணயத்தை வெளியிடும் போது ராஜ்நாத் சிங் அவர்கள் இங்கே இருந்தாரு. ஏன் அதே ஃபங்க்ஷன்ல நீங்க பாத்தீங்கன்னா எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கொஞ்சம் பின்னாடி தான் நின்றுட்டு இருந்தாரு.
ஆனா முதலமைச்சர் அவர்களும் கனிமொழி அவர்களும் அவங்களை கூப்பிட்டு முன்னாடி வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. So there is a basic thing called respectability and decorum on the stage between the political parties. அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ யார் இதை விமர்சிக்கிறாங்களோ அவங்க ஏதோ ஒரு பயத்துல உட்காந்துட்டு இருக்காங்களோ, இல்லை எங்களை வந்து ஒரு டாக்ஸி சரி பேச்சுக்கு எங்களை கூப்பிடல, எங்களால வந்து we are not able to crack that அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களான்னு தெரியல. I think that respect, அந்த மரியாதை ஒருத்தர் ஒருத்தர் மேல வச்சுக்கிறது. ஏன்னா when it comes to politics, எனக்கு டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்ன விஷயம், யாருமே நிரந்தர நண்பனும் கிடையாது, யாரும் நிரந்தர எதிரியும் கிடையாது. அண்ட் எப்போவுமே அரசியல் இருக்கும்போது அந்த மேடை நாகரிகம் ஒன்று இருக்கு, அது ஃபாலோ பண்ணணும். இது அவர் சொல்லி நான் கற்றுக்கிட்டது. ஸோ இது எல்லாமே வந்து இன்னைக்கு அந்த நூற்றாண்டு விழாவில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ரொம்ப பெருமையா இருந்தது, both as part of D M K and on behalf of B J P.
அதாவது தமிழகத்துல மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே ஊழலுக்கு ஒரு முன்னுதாரணம், மூல காரணம் திமுக அப்படின்னும், அந்த ஊழலுக்கான பீரியட் வந்து கருணாநிதியோட பீரியடாக இருந்தது என்றும் பாஜக ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டு வந்துள்ளது இன்று வரையிலும். அது வந்து அதோட கன்சிஸ்டன்சி இது மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாகிறதுனால முறியும் அப்படின்னு நீங்க நினைக்கலையா? அது மட்டும் இல்லாம இப்போ வந்து கலைஞரை பிரைஸ் பண்றதோ இல்லைன்னா திமுகவோட ஒரு நெருக்கமா இருக்கிறதோ அந்த கொள்கைக்கு முரணா நீங்க பார்க்கலையா?
நீங்க வந்து க்ளோஸா இருக்கிறது சொன்னீங்க. ஒரு நிகழ்ச்சிக்கு நான் தான் சொன்னேன், கலைஞர் இன்னைக்கு உயிரோட இல்லை, நம்ம மத்தியில இல்லை. ஸோ கலைஞரை வந்து நீங்க அரசியல் ரீதியாக நீங்க பார்க்கும்போது அது தவறு ஃபர்ஸ்ட். அதுக்காக இம்மீடியட்டா வந்து திமுகவோட கூட்டணி இருக்கு, இல்லைன்னா திமுகல திமுகவும் பாஜகவும் ஒரே நெருங்கி நண்பர்கள் ஆயிட்டோம், அதெல்லாம் கிடையாது. விமர்சிக்கிறது இன்னும் விமர்சிச்சுட்டு தான் இருக்கோம், இன்னும் அவங்கள பத்தி பேசிட்டு தான் இருக்கோம். ஆமாங்க, ஊழல் ஊழலுக்கு பேர் போனது வந்து திமுக, அதனாலதான் இன்னொன்று ஊழலுக்கு பேர் போனது காங்கிரஸோட கூட்டணி அவங்க வச்சிருக்கிறாங்க இன்னி வரைக்கும். ஹேண்ட் இன் கிளவ் மாதிரி ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து உடனே ஏன் நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருக்கிற ஒருத்தர் முன்னாள் தலைவர் வீட்டுல கல்யாணம் நடந்தது, அதுக்கு பிரதமர் வரலையா, அமித்ஷா அவர்கள் வரலையா? வந்தாங்க. அதுக்காக உடனே ஓ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்களா? அப்படி கிடையாது. மேடை நாகரிகம், அரசியல் நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. அது இருக்கும்போது சில தலைவர்கள் வந்து அந்த அரசியலுக்கு அப்பாற்பட்ட பிராக்கெட்ல இருந்து அவங்கள பார்க்கணும். அதுவும் குறிப்பாக இன்னைக்கு நம்ம நம்ம மத்தியில அவங்க இல்லாத நேரத்துல. So I think that's very important that you maintain the respectability.
சமீபத்துல பேசிய கனிமொழி அவர்கள் பொது வாழ்க்கையில இருக்கிற பெண்களுக்கு இன்னும் சிரமங்கள் இருக்கு, அவ்வளவு சுலபத்துல மேல வர முடியாது அப்படின்னு கமெண்ட் பண்ணிருக்காங்க. இது குறித்து உங்கள் கருத்து?
நிச்சயமாக இன்னி வரைக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்கு, இன்னி வரைக்கும் அந்த பிரச்சனைகள் இருக்கு. சில இடத்துல, பல இடத்துல இன்ஃபேக்ட் எந்த தொழில் ரீதியாக நீங்க பார்த்தாலும், சமூக இது இடத்துல மட்டுமல்ல, பொதுவாக எந்த இடத்துலையும் ஒரு பெண்கள் முன்னேறணும்னா ஆண்கள் விட டபுள் மடங்கு அவங்க வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா ஈஸியஸ்ட் வே என்ன தெரியுங்களா, ஒரு பெண் முன்னேறும் போது அவ என்ன காம்ப்ரமைஸ் பண்ணா தெரியுமா, அதனால தான் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கான்னா உடனே வந்துடும். இது ஆண்கள் வந்து முன்னேறும் போது அவன் என்ன காம்ப்ரமைஸ் பண்ணான்னா அந்த கேள்வி வரவே வராது, அந்த மாதிரி கமெண்ட்டே வராது. ஸோ ஈஸியஸ்ட் வே வந்து ஒரு பெண் வந்து அவளோட வந்து அவ அவளை பற்றி அவதூறமாக அவங்க பேசுகிறதும் இல்லை கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதும் இதுதான் easiest way. So women double மடங்கு அந்த அரசியல் ஸ்பெஷலி சொல்லும்போது என்ன சொல்லுவோம்னா, you have to be thick skinned. ஒரு எரும மாடோட தோல் தோல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. நான் அதுவும் தாண்டி காண்ட மிருகத்தோட தோல் இருக்கணும்னு நான் சொல்லுவேன்.
அடுத்த இறுதி கேள்விகளுக்கு வந்துட்டோம். நீங்க இப்போ முழு நேர அரசியலுக்கு வந்திருக்கிறதா சொல்றீங்க. அதற்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
அதற்கு உங்களுடைய திட்டம் என்ன? அடுத்து என்ன என்ன செய்ய போறீங்க? What is your plan?
My plan is nothing. My plan is கட்சியிலேருந்து மேலிடத்துலேருந்து என்ன என்ன வேலை செய்ய சொல்கிறாங்களோ அதுதான் என்னால் செய்ய முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நிகழ்ச்சி வருது, அதில் கலந்துக்க போகிறேன். வானதி ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய, அவங்க வந்து மகளிர் மோர்ச்சாவுடைய நேஷ்னல் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டுருக்காங்க, அங்கே போகிறேன். அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சாம் தேதி இன்னொன்று ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, அதில் கலந்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி இது வரைக்கும் நிகழ்ச்சியில் கலந்துக்காம ஒரு போராட்டம் இருக்கும்போது, ஒரு ஃபங்க்ஷன்ஸ் இருக்கும்போது அதில் கலந்துக்க இல்லாமல் என்னால் நான் இருந்தேன் ஒன்றரை ஆண்டுகளாக. ஸோ இருக்கிற இடத்துக்கு விசுவாசமாக இருக்கணும். N C W ஒரு பொசிஷன் கொடுத்தாங்க, அதுக்கு என்றைக்குமே வந்து பிரதமர் அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் நட்டாஜி அவர்களுக்கும் சந்தோஷி அவர்களுக்கும் என்றைக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். பட் அதே சமயத்தில் நான் அரசியலுக்கு வந்து பதினான்கு வருஷம் ஆகுது. So my complete thought is with politics. So என்னால் ஒரு N C W மெம்பராக இருந்துட்டு என்னால் பாலிட்டிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னு இருக்கும்போது பாதி மனசோட நான் என்சிடபிள்யூல இருக்க விரும்பல. So I think that is the reason why I resign. எந்த இடத்துல இருந்தாலும் அது நூறு சதவீதம் விசுவாசத்தோட, நூறு சதவீதம் கம்ப்ளீட்டாக வந்து அந்த டெடிகேஷனோட நீங்கள் இருக்கணும். அப்படிப்பட்டவன் நான். ஸோ அதனால தான் I have come back totally with politics. And no திட்டம், நாங்கள் பேரம் பேசிட்டு வரது இல்லை. நீங்கள் இந்த பொசிஷன் கொடுத்தா தான் நான் இது பண்ணுவேன், நாங்கள் நீங்கள் இது கொடுத்தா தான் நான் இது பண்ணுவேன், அப்படி கிடையாது. மேல இடத்துல எல்லாருக்கும் தெரியும் எந்த நேரத்தில் எந்த பொசிஷன் கொடுக்கணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
கல்கட்டால இப்போ நடந்திருக்கிற அபயா சம்பவம் அது பெரிதும் பேசப்பட்டு வருகிறது. பேசப்பட வேண்டிய விஷயம், அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. பட் அதே சமயத்துல இங்க தஞ்சாவூர்ல ஒரத்த நாடுல ஒரு சம்பவம் நடந்தது.
எஸ்,
அதை பற்றி யாருமே எந்த மீடியாவுமே பேசலையே.
மீடியாவே பேசல, அதுதான் நான் எனக்கு வருத்தமாக இருக்குது. மீடியாவே பேசல இன்னைக்கு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய ட்விட்டர் ஸ்டேட்டஸில் போட்டிருக்கேன், ஏழு நாட்டில் ஏழு பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. அதில் ரெண்டு பேர் மர்டர் ஆயிருக்காங்க. அதில் ரெண்டு குழந்தைங்க வந்து பதினான்கு வயசு, ஒரு குழந்தை மூணு வயசு.
எங்கே போயிட்டு இருக்கு நம்ம சமுதாயம்? ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறோம்? ஏன் வந்து ஒவ்வொரு தடவை ஒரு ஒரு பெண் வந்து கற்பழிக்கப்படும் போது நீங்க ஜாதி ரீதியாக அவங்கள பிரிக்கிறீங்க? ஏன் எந்த மாநில ஆட்சியில எந்த மாநிலத்துல எந்த ஆட்சி இருக்கோ அது குறித்து நீங்க ஒரு பொலிட்டிக்கலா ஏன் அதை பிரியுறீங்க? இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு பெண் கற்பழிக்கும் போது நம்ம வீட்டு பெண் ஏன் யாருமே யோசிக்கிறாங்க யோசிக்கிறது இல்லை? இது வந்து எனக்கு சம்மந்தப்பட்ட இல்லை, அது உனக்கு சம்மந்தப்பட்ட இல்லை, இதுல வந்து பாஜக இருக்கு, அங்க வந்து காங்கிரஸ் இருக்கு, இந்த பக்கம் வேற யாரும் இருக்கு, அப்படி இல்லை. யார் இருக்காங்களோ யார் இருந்தாலும் எல்லா பெண்களும் ஒன்னா வந்து பேசணும், குரல் கொடுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது அது பேசாம இருக்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. தஞ்சாவூர்ல நடந்தது ரொம்ப கொடுமையான இருபத்தி ரெண்டு பெ பெண், அது எக்ஸாக்டா ஆ ஸோ இரு இருபத்தி ரெண்டு வயசுல இருக்கிறது ஒரு பெண் எக்ஸாக்டா என் வந்து இளைய மகளுடைய வயசு அது. ஒரு தாயாக நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்கே போயிட்டு இருக்கோம்? What goes into the mind of of these men? அவங்க அவங்க மைண்ட்ல என்னதான் ஓடிக்கிட்டு இருக்கு? அவங்களுடைய வளர்ப்பு சரியில்லையா? இல்லை இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துல இருக்கிற எல்லாமே அவங்க ஃபிங்கர் டிப்ஸ்ல இருக்கு உங்களுக்கு.
அந்த கேஸ்ல சம்பந்தப்பட்ட பட்டிருக்கக்கூடிய நபர் திமுக கட்சியை சார்ந்தவர்.
அதான் சொல்றேன் நானு, நான் கட்சியே நீங்க சொல்லாதீங்க, ஜாதியே சொல்லாதீங்க, மதமே சொல்லாதீங்க. ஒரு ஹிந்து பெண் வந்து ஒரு ஒரு இஸ்லாமியர் மதத்துல சார்ந்தப்பட்டவர்னால வந்து கற்பழிக்கப்பட்டா, இல்லைன்னா ஒரு ஒரு ஹிந்து ஆள் வந்து ஒரு முஸ்லிம் பெண்ணை வந்து கற்பழிக்கிட்டாரு.
இல்ல மீடியாவோ எதிர்கட்சிகளோ இதை பத்தி பேசாததற்கு அது ஒரு காரணமான்னு கேட்கிறேன். இது இந்த இதே ஒரு அதிமுக ஆட்சியில நடந்திருந்தா இப்படி அமைதியா இருந்திருப்பாங்களா?
எந்த ஆட்சி இருந்தாலும்
இத பத்தி எதிர்கட்சிகள் பேசாததற்கு இந்த வழக்கில் திமுக சம்பந்தப்பட்டிருப்பது ஒரு காரணமா?
நான் இது அரசியல் ரீதியாகவே ஆக்க விரும்பல. இது எல்லாருக்கும், தமிழகத்துல ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டிருக்கானா ஒரு தமிழ்நாட்டுல வாழ்ற ஒவ்வொருத்தரும் தலை குனிந்து நிக்கணும். அந்த குடும்பத்துக்கு மன்னிப்பு, குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதே மாதிரி நம்ம இந்தியாவுல எங்கே ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டாக்கா ஒரு இந்தியராக சொல்லிக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் வெக்கப்படணும். ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயமே கிடையாது. என்னத்தான் சாதிக்க போறீங்க? இது பாஜக, அது தமிழகமா, இல்ல தமிழ்நாட்டுல நடந்ததா, இல்ல வந்து தெலங்கானா நடந்ததா, ஒடிசால நடந்ததா? What makes a difference? It is a woman of this country who has been raped, period. அப்படி பார்த்தாக்கா என்னைக்கு அப்படி பார்க்க ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு பிரச்சனைகள் தீரும்.
இந்த மாதிரி கற்பழிப்புகள் நிர்பயா தொடங்கி அதற்கு முன்னதும் நடந்திருக்கு, இது இன்று வரையிலும் நடந்து கொண்டிருக்கு. இதற்கு தீர்வு தான் என்ன?
நிச்சயமாக இதுக்கு தீர்வு வந்து ஒரு இம்மீடியட் ஸ்ட்ராங் லாஸ் வரணும். நீங்க அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு இப்போ ஏன் இப்போ அபயா கேஸ் நடந்திருக்கு, இவ்வளோ கொடுமையான கேஸ் நடந்திருக்கு. அந்த அபயா கேஸ்ல அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இன்னும் சிபிஐ விசாரணை போயிட்டுருக்கு, கோர்ட்டுக்கு போகும், கவுண்டர் ட்ரையல்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். அது வரைக்கும் அந்த ஆள் என்ன பண்ணுவீங்க? ஜெயிலில் மூணு வேளை சோறு போட்டுட்டு நல்லா தூங்குறதுக்கு ஒரு இடம் கொடுத்துட்டு அவருக்கு ஒரு பாதுகாப்போடு நீங்கள் உட்கார வச்சுருப்பீங்க.
இதுக்கு இம்மீடியட் ஆக்ஷன் இருக்கணும். அந்த ஆக்ஷன் ஏ அது அது என்ன பண்ணாலும், அவர் என்ன ரீசன் சொன்னாலும், எதுக்கு கற்பழிச்சாருங்கிறது முக்கியம் கிடையாது. ஒரு ஆண் ஒரு பெண் அனுமதி இல்லாம அவளை தொடுறதுக்கு, கனவுல கூட தொடுறதுக்கு பயப்படணும். அப்படிப்பட்ட ஒரு லாஸ் நம்ம ஸ்ட்ரிக்ட் லாஸ் நம்ம நாட்டில் தேவை. இருக்குது.
மூவிஸ் ஏதாவது லைன் அப்டா இருக்கா?
இப்போதைக்கு எதுவுமே இல்லை. சம்திங் இன்ட்ரெஸ்டிங் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. டூ பிக் மூவிஸ் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. So something interesting. I I have always been open. அது நடுவில் என்னன்னா என்சிடபிள்யூல போனதுனால நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்கன்னா, இனிமேல் மேடம் சினிமாவில் நடிக்க மாட்டாங்க, ஏன்னா டெல்லியில தான் இருக்காங்க. ஸோ இப்போ டைரக்டர்ஸ் பார்க்கும்போது இனிமே அது சினிமாவில் நடிப்பீங்களா, இனிமே அதை நடிப்பேன்னா நான் என்னங்க அர்த்தம்? இல்லை இல்லை, இந்த ஒன்றரை ஆண்டு நீங்கள் சினிமா வேண்டாம் சொல்லி தானே அங்கே இருந்தீங்க. நான் எப்பவுமே வேண்டாம் சொல்லவே இல்லை. ஸோ எல்லாரும் மைண்ட் செட்டில் இனிமேல் நான் நடிக்கவே மாட்டேன் அந்த மைண்ட் செட்டில் எல்லாரும் இருந்திருக்காங்க. I have always been open, but I been very very choosy with the kind of films I want to do.
நீங்க N C W resign பண்ணிட்டு வந்தபோது இன்னொரு முக்கியமான ரூமர் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் படிக்கிறதுக்காக வெளியூர் போறாரு, தலைவருக்கே மாற்றா நீங்க வரீங்களோ அப்படின்னு.
ஐயோ, I think இன்னைக்கு டிஜிட்டல் இருக்கிற காலத்தில் அவ்வளோ அட்வான்ஸ்டாக இருக்கும். அவர் அங்கே இருந்தாலும் it's difference of only five hours. அவர் அங்கிருந்து கரெக்ட் கரெக்டாக வந்து வேலை பார்த்துருவாரு.
So he'll continue to be.
He'll continue he'll continue.
Wonderful. உங்களோட நல்ல பொன்னான நேரத்தை எங்களோட பகிர்ந்து பல கேள்விகளுக்கு ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. மிக்க நன்றி.
நன்றி, thank you.
Thank you. நேர்களே, மீண்டும் அடுத்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.